எனக்கு அதுதான் புரியல. நீங்கள் இருபத்தொன்னில் கொடுத்த தேர்தல் அறிக்கையை சந்தி சிரிக்குது, இதில் புதுசாக இருபத்தி நாலுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை. மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு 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 எல்லை இல்லை. ஒரு தேர்தல் அறிக்கைக்கு ஒரு குழு அதே மாதிரி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கமிட்டி போட்டார்கள் என்னும்பொழுது சிரிப்பாகத்தான் வந்தது. இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் என்ற பாடல் தான் ஞாபகம் வந்தது. இல்லை மோடிக்கே வந்து மெஜாரிட்டி நாற்பது ஐம்பது சீட்டு குறையுது, திமுக போகாதுன்னெலாம் நீங்கள் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. தொண்ணூத்தொம்போதே நினைவு கூறுங்கள். ஸோ எப்படி பார்த்தாலும் மத்தியில் மத்தியில் யார் ஆ வஞ்சிக்கவில்லைன்னு தான் சொல்கிறாரு.
இப்போவுமே வந்து டிஆர் பாலு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லைன்னு
இதுக்கு நம்முடைய உடன்பிறப்புகள் ஊப்பிக்கள், இணையத்தில் பொங்கி எழக்கூடிய ஊப்பிகள் இருக்காங்கல்ல, என்ன பதில் சொல்லுவாங்க?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் ஜாக்டோ ஜியோ பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியில வந்து காலவரையற்ற வேலைநிறுத்தம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஆசிரியர் சங்கங்கள் வந்து பன்னிரெண்டாம் தேதியில வந்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போகிறதா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
குறிப்பாக எடப்பாடி பீரியடில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர்களுக்கு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு வந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தார்.
வயிறு பத்தி எரியுதுடா, பத்தி எரியுது. கோர்ட்லாம் உனக்கு ஒரு கேடு, கோர்ட்டு ஒரு கேடு. மரியாதை கோட்டை கலட்டு செருப்பு எடுத்து அடி பின்னி போடு பின்னி.
ரொம்ப நகைச்சுவையான விஷயம் என்னென்னா, மிகுந்த விளம்பரங்களுக்கிடையே பட்டாடோபத்துக்கிடையே வெளியிடப்பட்ட இருபத்தொன்று தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அதில் வந்து இவர்களுக்கு எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று உறுதியளித்தார்கள்.
ஏனுங்க நீங்க தானே சொன்னீங்க மலையை தூக்குறேன்னு.
இப்ப கூட தான் சொல்றேன், தூக்கி வைங்க தூக்குறேன்.
இதெல்லாம் ஏமாத்துற வேலைன்னு அப்பவே நான் சொன்னேன், எவனாவது கேட்டீங்களாடா?
குறிப்பாக இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அதை கொண்டு வருவோன்னு ரொம்ப அப்படியே ரொம்ப உறுதிப்பாட்டுடன் இவர்கள் வந்து தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் அதை வெளிப்படுத்தினாங்க.
ஆ போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்க வாங்க வாங்க. ஹலோ பிரதர், ஒரே ஒரு செல்போன் வாங்கிட்டு போங்க சார்.
பதவியேற்று ஓராண்டுக்குள்ளேயே முதல் நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் வெளிப்படையாக சட்டமன்றத்தில் அறிவித்தார், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது என்பது சாத்தியமற்றது என்று நிரந்தரமாக கதவை மூடினார்.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அப்படின்னா ஏன் நீங்கள் வந்து அந்த மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்க? தெரிந்தே நீங்கள் மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள். இதை தான் அவங்க கேட்குறாங்க. அரசு ஊழியர்கள் திரும்ப திரும்ப கேட்குறது, நீங்கள் சொன்னதை ஏன் செய்யலைன்னா நாங்கள் உங்களை கேட்குறோன்றாங்க. நீங்கள் எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தீர்கள்ன்றாங்க அவங்க.
ஏய், யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
ஏய், எந்த மாதிரி?
இது ரொம்ப துரதிருஷ்டவசமானதுங்க.
ஆறு வாட்டி பேச்சுவார்த்தை.
சீஃப் மினிஸ்டர் சிக்ஸ் டைம்ஸ் பார்த்தும் தீர்வு எட்டப்படவில்லை என்றால் இந்த அரசு இந்த ஊ அரசு ஊழியர்களை, தன்னுடைய சொந்த ஊழியர்களை வஞ்சிக்கிறது. நிச்சயம் உங்களுக்கு இது மன்னிப்பு கிடையாது. நான் சொல்கிறேன்.
நாசமாக போயிருவீங்கடா, நாசமாக போயிருவீங்க.
தம்பி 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 என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்க கடையை போய் என்ன தம்பி?
எப்படி நீங்கள் இந்த வாக்குறுதியை கொடுத்தீங்க? இன்றைக்கி என்ன? அப்போ நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் வந்து மக்களிடம், வாக்காளர்களிடம் நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் இந்த வாக்குறுதிகளை கொடுத்து விட்டோம், வாபஸ் வாங்குகிறோம், நாங்கள் நிலைமை தெரியாமல் உங்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டோம், எங்களை மன்னியுங்கள் என்று வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணுங்கள்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
தமிழ்நாட்டு சும்மா
அதுக்கு ஒரு குழு அமைப்பாங்களாம். அந்த குழுவில் வந்து பப்ளிக் கிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்களாம். இவங்க மக்கள் மன்றத்தில் ஐநூறு கோரிக்கை வைப்பாங்களாம்.
ம் அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவார்.
அப்புறம் அதை வந்து காற்றுல பறக்க விடுவாங்களாம். கேட்டால் வந்து நிதி நிலைமை சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னுவாங்களாம். நாங்கள் நிலைமை நாங்கள் நெ நினச்சதோட நிலைமை மோசமாக இருக்குன்னுவாங்களாம். யார் காதில் இவர்கள் பூ சுற்றுகிறார்கள்?
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
இந்த இருபத்தொன்னில் கொடுத்த மா மேனிஃபெஸ்டோவில் கொடுத்ததை அப்படியே நிறைவேற்றிட்டாங்க. இப்போ இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு ஒரு தேர்தல் குழு அறிக்கை தயாரிக்கிறதுக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. என்ன வெட்கக்கேடு இது! எனக்கு அதான் இப்போ மக்களவைத் தேர்தல்களில் வந்து இவர்கள் வந்து ஒரு தேர்தல் அறிக்கைக்கு ஒரு குழு அதே மாதிரி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கமிட்டி போட்டார்கள் என்னும்பொழுது சிரிப்பாகத்தான் வந்தது. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் என்ற பாடல் தான் ஞாபகம் வந்தது.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி காலமுறை ஊதியம் வழங்கப்படும். அரசு துறை நிறுவனங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் தற்காலிக பணியில் உள்ள அனைத்து அனைத்து பணியாளர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். கூட்டுறவு வங்கியில் ஐந்து பவன் ஐந்து பவன் உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும். நிறைவா சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன் என்பதை தமிழக மக்களுக்கு இதை இந்த நேரத்தில் நான் என்னுடைய உறுதிமொழியாக தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
சிரிப்பாகத்தான் வந்தது. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் என்ற பாடல் தான் ஞாபகம் வந்தது.
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
இங்கே தமிழ்நாடு தன்னிறைவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு காரணம்னு இவங்க கிளைம் பண்ணும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இவங்க பொறுப்பேற்கணும்ல. ஆனால் தமிழ்நாடு தன்னிறைவு அடைஞ்சிருச்சு, எங்களை வந்து நாங்கள் எந்த கேள்வியும் கேட்காதீங்க, நாங்கள் டெவலப்டு, எங்களை எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கிறாங்கல்ல.
அது ரொம்ப அபத்தமானது, அராஜகமானது. எல்லாம் தண்ணீர் வரைஞ்சிச்சுன்னா ஏன் இந்த நிலைமை வருது? அப்போ ரொம்ப ஹை மாரல் கிரவுண்ட் எடுக்காதீங்க. திராவிட மாடலு, திராவிடியன் ஸ்டாக்கு, ஒன்றியம், எதுக்கு இந்த பேச்செல்லாம்?
இதுதான் புரியாத புதிராக இருக்கு.
மோடிக்கே வந்து மெஜாரிட்டி நாற்பது ஐம்பது சீட்டு குறையுது.
திமுக போகாதுன்னெலாம் நீங்கள் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. தொண்ணூத்தொம்போதை நினைவு கூறுங்கள். ஸோ எப்படி பார்த்தாலும் மத்தியில் மத்தியில் யார் ஆ வஞ்சிக்கவில்லைன்னு தான் சொல்கிறாரு.
இப்போவுமே வந்து டிஆர் பாலு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லைன்னு
இதுக்கு நம்முடைய உடன்பிறப்புகள், ஊப்பிக்கள், இணையத்தில் பொங்கி எழக்கூடிய ஊப்பிகள் இருக்காங்கல்ல, என்ன பதில் சொல்லுவாங்க?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
டெல்லியில் போய் ஒரு பேச்சு பேசுகிறாரு, இங்கே ஒரு பேச்சு பேசுகிறாரு பாலு. மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கவில்லைன்றார்.
இல்லை, அந்த வாக்கியம் கூட வந்து அவர் ப்ரெஸ் மீட்டில் வைகோ பக்கத்தில் வச்சுக்கிட்டு சொன்னார், தே கெடு வைத்த தேதி முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காக வந்து வஞ்சிக்குதுன்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். இது வந்து ஜனவரி மாதம் நடக்குது, பதினாலாம் தேதி பார்த்துட்டு வராங்க.
ஆமாம்,
அதுக்கு பிறகு வந்து இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் வீக் ப்ரெஸ் மீட் கொடுத்தார். அதை சொன்ன டிஆர் பாலு பிப்ரவரி எட்டாம் தேதி நாளைக்கு வந்து தமிழ்நாட்டை பாராம பாரபட்சமாக ஒன்றிய அரசு நடத்துதுன்னு கருப்பு சட்டை போராட்டம் அறிவிச்சிருக்கார். அதே டிஆர் பாலு.
அவ்வளோதான்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். எங்க கொஞ்சம் திரும்பு
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
நம்ம எதுவுமே கேட்கலங்க. உங்கள் மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் சொன்னது இன்றைக்கி உங்கள் ஸ்டாண்டு. எப்பேற்பட்ட மோசடிங்க இது. அப்போ உங்கள் மேனிஃபெஸ்டோ நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கல. அடுத்த மேனிஃபெஸ்டோ போயிட்டாங்க.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.
அன்னைக்கு நான் ஒரு மனிதனா ஒரு மகனா வந்து கத்துனேன். இந்த நிதானமும் இந்த முதிர்ச்சியும் அன்னைக்கு எனக்கு கிடையாது. அன்னைக்கு வலி, தாங்க முடியாத வலி, சுத்தி பிண குவியல், கதறல், கத்திட்டு கிடந்தேன். ஒருத்தன் கண்டுக்கல. இன்னைக்கு ஒரு ஆளாவா நிக்கிறேன்? அப்படியே அப்படியே மாறும். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுவேன் என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, உடன் பிறந்தார்களே, வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் விமர்சிப்பவனுக்கும் வேடிக்கை பார்ப்பவனுக்கும் வரலாற்றில் ஒரு செய்தி கூட இருந்ததில்லை.